Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர கட்சியின் கூட்டத்திற்கு முச்சக்கர வண்டியில் வந்த முன்னாள் ஜனாதிபதி சவேந்திர சில்வா உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்புக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பு. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். ஜனாதிபதி தேர்தல் கட்டுப்பணம் தொடர்பில் வெளியான தகவல். பொலிஸ்மா அதிபரின் சிக்கலுக்கு நீதிமன்றமே தீர்வளிக்க வேண்டும். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரவேற்கும் அமெரிக்கா. ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பின் பின்னர் அனுர தரப்பின் முதல் நகர்வு. தேர்தல் காலங்களில் முரண்பாட்டை தவிர்ப்பது முக்கியமானது, முன்னாள் சபாநாயகர் தெரிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து இறங்கியுள்ளார். இக்கூட்டமானது இன்று அத்துருகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து இறங்கியமை விசேட அம்சமாகும். இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தேர்தல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளமையினால் சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரச வாகனங்களை பயன்படுத்தாது முச்சக்கர வண்டியில் வந்துள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணையாளர் அறிவித்தபடி ஜனாதிபதி வேட்பாளர்கள் பிரஜைகள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை அதிகபட்சமாக உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று பாதுகாப்பு பிரதானிகளுக்கு குறித்த பணிப்புரையை அவர் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்களின் ஆலோசனைக் குழு இன்று காலை நாடாளுமன்றத்தில் கூடிய போதே பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் முப்படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர்கள் மற்றும் அதன் கீழுள்ள நிறுவனங்களின் குழு இந்த குழு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டது. அரசியலமைப்பின் மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
கடந்த 2 வருடங்களில் மிகவும் சிக்கலான காலப்பகுதியில் அமைச்சு என்ற ரீதியில் நாம் தீவிரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்ததாகவும், அந்த காலப்பகுதியில் தேசிய பாதுகாப்பையும் சட்டத்தின் ஆட்சியை மீண்டும் உறுதிப்படுத்த நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தம்மை அர்ப்பணித்த அனைத்து தரப்பினருக்கும் கௌரவ ஜனாதிபதியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட பிரமித்த பண்டார தென்னகோன் பாதுகாப்பு அமைச்சும் அதன் கீழ் உள்ள அனைத்து நிறுவனங்களும் தமது பணிகளை முறையாக மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் எதிர்காலத்திலும் ஆயுதப்படைகளை மேலும் பலப்படுத்துவது தொடர்பிலான விடயங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்தும் இந்த குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்பதிவு செய்யப்பட்ட கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்கள் மட்டுமே குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறையின் தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்று குடிவரவுத்துறை அறிவித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு முன் பதிவு செய்யாமல் செல்வதை தவிர்க்குமாறு திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறைமைக்கு அமைவாக கடவுச்சீட்டை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. 1/1/2025 முதல் அரசாங்கம் இளைஞர்களுக்கு திறமையான மற்றும் பாதுகாப்பான புதிய கடவுச்சீட்டுகளை வழங்க உள்ளது. கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக கீழே காட்டப்பட்டுள்ளபடி பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கும் புதிய முறை செயல்படுத்தப்படும். இந்த நிலையில் ஜூலை 16 முதல் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்க www.immigration.gov.lk என்ற இணைப்பின் மூலம் பதிவு செய்யலாம். 2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக 4 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஓசல ஹேரத் மற்றும் ASP Liyanage ஆகியோர் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்றத்தில் இன்று விளக்கம் அளித்துள்ளார். பொலிஸ்மா அதிபரை நியமிப்பதற்கான தீர்மானம் சரியானது, சட்டபூர்வமானது, அரசியலமைப்புக்கு உட்பட்டது என தெரிவித்துள்ளார். மேலும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தற்போது எழுந்துள்ள பிரச்சினைக்கு ஜனாதிபதியால் கூட தீர்வு காண முடியாது என தெரிவித்த சபாநாயகர் நீதிமன்றத்தின் மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு சட்டவிரோதமானது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்தன இந்த விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று விளக்கம் அளித்துள்ளார்.
ஜனாதிபதியினால் பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு தற்போது சட்டத்தில் இடமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். பொலிஸ் மா அதிபரின் பணியை இடைநிறுத்தும் வகையில் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவினை செல்லுபடியற்றதாக வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மற்றும் நாடாளுமன்றத்துக்கு இந்த விடயத்தை நினைவுபடுத்துவதாக தெரிவித்துள்ளார். சபாநாயகர் இந்த விடயம் விவகாரம் தொடர்பில் கூடிய விரைவில் தலையீடு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான தீர்மானத்தை அரசியல் அமைப்பு பேரவை எடுத்துள்ளது எனவும் இதனை உச்சநீதிமன்றம் மாற்றி அமைக்க முடியாது எனவும் அரசியல் அமைப்பு பேரவையின் தீர்மானம் நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே உச்சநீதிமன்றின் இந்த தீர்ப்பு எவ்வித சட்ட அடிப்படையும் கொண்டதில்லை எனவும் இது சட்ட விரோதமானது எனவும் இந்த உத்தரவினை நாடாளுமன்றினால் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பிரதமர் தினேஷ் குணவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலை இலங்கைக்கான அமெரிக்கா தூதுவர் ஜூலிசங் வரவேற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு இன்று அறிவித்திருந்தது. இது தொடர்பாக அவர் குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயகத்திற்கான இலங்கையின் நீண்டகால உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்ததை நாங்கள் வரவேற்கின்றோம். இலங்கை பிரஜைகளுக்கு அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு அதிகாரமளிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என இன்று உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட வந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலின் போதும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போதும் இடம்பெறும் ஊழல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் அமைச்சர்களை உள்ளடக்கிய 8 பேர் கொண்ட குழுவினரால் இந்த நிலையத்தின் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கையில் உள்ள 25 மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்படும் தேர்தல் தொடர்பான தவறான நடவடிக்கைகள் குறித்து இந்த நிலையம் ஆராயும் என தேர்தல் கண்காணிப்பு நிலையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் காமினி நவரத்ன தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்களிக்கும் உரிமை பாதுகாக்கப்பட்டு சுதந்திரமான முறையில் இலங்கையில் தேர்தல் நடைபெறுவதை குறித்த நிலையம் உறுதிப்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த தேர்தல் கண்காணிப்பு நிலையம் சுயாதீனமாக செயல்படும் என அவர் மேலும் உறுதியளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேர்தல் காலங்களில் 3 துறைகளுக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானதென முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அந்த வகையில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை மற்றும் நாடாளுமன்றத்துக்கிடையில் முரண்படக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காவல்துறை மா அதிபர் தொடர்பில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடையுத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று காலை நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார்.
இதேவேளை தேர்தல் தொடர்பிலும் காவல்துறை மா அதிபர் விவகாரம் தொடர்பில் பல தரப்பினராலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தனது எக்ஸ் பக்கத்தில் செய்துள்ள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, நாடாளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியம் என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சுயநலத்தை விட நாட்டின் எதிர்காலம் முக்கியமானதெனவும் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.